பேராசை, பேராசையால கடன், கடனால வந்த நஷ்டம். இதை வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல இந்த மாதிரி நடக்க போகுதுங்கிறது முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுமானா கண்டிப்பா வந்து ALP ஜோதிடத்துல இதை வந்து நிச்சயமா தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து நம்ம ஒரு இது என்னோட ஜாதகம் எப்படி இருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடத்தை போய் காமிச்சு தெரிஞ்சுக்கிறது. அதை விட உத்தமமான ஒரு வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜாதகத்தை நம்மளே படிச்சு புரிஞ்சுக்கலாம். எனக்கு இப்ப வந்து பணம் வரப்போகுது, நான் வந்து இப்ப வந்து பேராசைப்படக்கூடாது, நான் அதை வந்து ஒரு சரியான இதில் வந்து முதலீடு பண்ணணும், நான் இதை வந்து ஷேர் இதில் வந்து ட்ரேடிங்கில் வந்து நான் வந்து போடக்கூடாது. ஏன்னா நம்ம அனுதினமும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது 1 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் 2 லட்ச ரூபா பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டுன்னு நிறைய பேர் வந்து 40 லட்சம் 50 லட்சம் கோடின்னு சொல்லிட்டு இது பண்ணி விட்டு கொடுக்க பணத்தை விட்டுட்டு வரக்கூடிய ஜனங்களை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய குடும்பங்கள் வந்து இதனால வந்து ஒரு மோசமான ஒரு சூழலுக்கு ஆளாகி ஊரை விட்டு ஊரே ஓடக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகியிருக்கு. இந்த மாதிரியான சூழலை வந்து ALP ஜோதிட கல்வியால கண்டிப்பா வந்து தடுக்க முடியும்.